அம்மையாருடைய விருது. அவரை இனி உங்களுடைய நிகழ்வுல எங்களுக்கு ஒரு ஒரு நாற்பது மணித்துளிகள் எங்களுக்கு நாற்பது மணித்துளிகள் நீங்கள் எங்களுக்கு உரையாற்றி எங்களுக்கு கற்பு என்றால் என்ன என்பதை நீங்க சொல்லுங்க.
அவ்வளவுதான். பெரியோர்களே, மீண்டும் எனது பணிவான வணக்கங்கள். தொல்காப்பியத்தில் கற்பு என்ற தலைப்பிலே அடியேனை பேச சொல்லியிருக்கிறார்கள். ஐயா அவர்கள் சொன்னது போல முன்பே இரண்டு முறை இந்த தொல்காப்பியர் மன்றத்திலே அடியேனை பேச செய்திருக்கிறார்கள். அந்த வகைக்கு நான் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் எல்லோரையும் பார்க்கின்ற பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார். அதற்காக நான் தனிப்பட்ட நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். கற்பனப்படுவது கரணமுடு புணர கொடைக்குறி மரபினோர் கொடுப்ப, கொடைக்குறி கொள்வதற்குரிய மரபினோர் கொள்வதற்கு உண்டான வகையிலே அமைந்ததுதான் இந்த கற்பு. தொல்காப்பியர் சொல்லிட்டார், கற்பனப்படுவது கரணமுடு புணர கொளற்குறி மரபினோர் கிழவன் கிழத்தியை கொடைக்குறி மரபினோர் கொடுப்பர் கொள்வதுவே. இந்த கற்பியலுக்கே தனி இலக்கணம் வகுத்தது நம்முடைய தொல்காப்பியர் தான். பொருளதிகாரத்துல நிறைய தொல்காப்பியம் பற்றியும் தொல்காப்பிய இலக்கண வகைகள் எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தொண்ணூத்தி ரெண்டு மாதங்களா நீங்க கேட்டிருப்பீங்க. இன்னைக்கு நிறைய அதிகமாக அவங்க பேசுறது கேட்டிருப்பீங்க தான் இருக்கு. இந்த கற்புங்கிறதுக்கு என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா, யார் கொளற்குறி மரபினோர் யார், கொடைக்குறி மரபினோர் யார்? மாப்பிள்ளையோட அம்மா அப்பா, பெண்ணோட அம்மா அப்பா, அவங்க கொடுக்கணும், இவங்க பெற்றுக்கொள்ளணும். யாரு? பெண்ணை சேர்ந்தவர்கள் அவங்க அம்மா அப்பா கொடுக்கணும், ஆண்மகனை சேர்ந்தவர்கள் பெற்றுக்கொள்ளணும். இதுதான் முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கற்பு மணம், அப்பா அம்மா பார்த்து திருமணம் செய்து வைக்கிறது தான் அப்படின்னு சொல்லி. ஆனா நம்முடைய இலக்கணத்துல வந்து களவியல் தொடர்ந்து வருகிறது. அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், அதற்கப்புறம் கற்பியல் தொடர்ந்து வர்றதுனால இலக்கிய முறைப்படி இப்ப நம்ம பேச வேண்டியதா இருக்குது. அப்படி சொல்லும் போது சொல்றாங்க, இந்த என்ன சேர்த்துக்கிறாங்க, கரணமோடு புணர அப்படின்னா, இந்த கரணம்ங்கிறது கல்யாண சடங்குகள், என்ன மாதிரியான சடங்குகள் செய்து அந்த பெண்ணை அந்த ஆண்மகன் கையிலே கொடுக்கின்றார்கள், அதுதான் இங்கே நிறுவப்படுகிறது. அதுல நம்முடைய மூன்று நான்கு வகையான வருணாசிரத்துல முதல் மூவருக்கும் சிறப்பு கொடுத்து அவர்கள் முன்பு திருமண சடங்கோடு இயற்றி வந்தார்கள். பின்னால் வேளாளர்க்கும் உரியதுன்னு உம்மனாவை போட்டாங்க. ஆக மொத்தம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒத்த குலத்தாரும் இழிந்த குலத்தாரும் ஒத்த குலத்தாரும் ஒத்த குலத்தாருமாக, தலைவன் ஒத்த குலத்தோடு இருக்கும்போது தலைவியும் ஒத்த குடும்பத்தில், அதாவது எல்லா வகையிலும் நமக்கு தெரியுமே, அதற்கு ஒரு விளக்கம் வேண்டுமா? பொன்னாலும் பொருளாலும் குணத்தாலும் நல்ல சமூகத்துல இருக்கிற உயர்ந்த நிலையாலும் ஒத்து இருக்கணும். அப்படி பொண்ணு மாப்பிள்ளை வீடு ரெண்டு இருக்கணும். இல்ல மாப்பிள்ளை வீடு மட்டும் உயர்ந்திருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தாழ்ந்திருக்கிற குடும்பத்துல பெண்ணை எடுத்துக்கலாம்ங்கிற மாதிரி அது ஒரு நிலையை சொல்றாங்க. அதற்கு கற்பு. அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துடைய அம்மா அப்பா சுற்றத்தார் எல்லாம் சேர்ந்து கொடுப்பது, கல்யாணம் பண்ணி வைக்கிறது கற்பு. அது ஒரு விளக்கம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பெரியோர்கள்லாம் கற்பிப்பாங்க, ஏ பொண்ணே உனக்கு கொண்டாரி சிறந்த தெய்வம் இல்லை, அவனைத்தான் நீ தெய்வமா நினைச்சு ஒழுகணும், அவனை கடைபிடிக்கணும், அவன் சொல்றதெல்லாம் அப்படின்னு இருமுது குறவர்கள் கற்பிக்க அந்த பெண் நடக்கணும். அதனால் அது கற்புன்னு பெயராச்சான். அப்புறம் அந்தணர் திறத்துக்கும் சான்றோர் தேயத்திலையும் ஐயர் வாங்கிலும் அமரர் சுட்டியும் இவங்களுக்கெல்லாம் நம்ம எப்படி ஒழுகணும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுனாலே அது கற்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நாலைந்து விதமாக விளக்குகிறார்கள். அதுக்கப்புறம் இதுக்குன்னு ஒரு நாள் நேரம் நட்சத்திரம் எல்லாம் பார்த்து சிறப்பான முறையில கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து துறவரம் செல்லுகின்ற வகையிலேயும் கணவன் மனைவி மக்களோடு இயைந்திருந்து கடைசியில துறவரம் சென்று அதுல முக்தி பேர் அடையிற வரையில அந்த இல்லறத்தினுடைய சிறப்புகள் சொல்றாங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இந்த பொதுவாகவே நான் சொல்லிடுறேன். இந்த தொல்காப்பியத்துல கற்பியல்ல ஐம்பத்தி மூன்று சூத்திரங்களில பெரும்பாலான சூத்திரங்கள் எல்லாமே தலைவிக்கு தான் என்னென்னவாறு நடக்கணும் என்னென்னவாறு நடக்கணும் இலக்கணம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி களவையர்ல தலைவனுக்கும் தலைவிக்கும் தொடர்பா இருந்தவங்க வாயில் பனிரெண்டு வாயில்கள் சொல்லுகிறார்கள். தோழி முதலாக பாங்கர், பாணர், விரலியர், கூத்தர், முதல்லயே தோழி வந்துடுறாங்க. அப்புறம் நக்காய் வருகிறாள், செவிலி வருகிறாள், இப்படி நிறைய பேரை சொல்லி பன்னிரெண்டு பேரை வாயில்களாக வைத்து தலைவனிடத்திலே தலைவி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் தலைவன் தலைவியிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இருவரும் ஒருவருக்கு ஒருவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஏதேனும் பிணக்கு வரும் வருகின்ற சமயத்தில் எப்படி அதை ஆற்றி கொண்டு போக வேண்டும் என்பதை இருவருக்கும் நேருக்கு நேராக தலைவன் குற்றத்தை தலைவியிடமோ தலைவியினுடைய வருத்தத்தை தலைவனிடமோ சொல்ல மாட்டார்கள்.
டி வள்ளியம்மன் அண்ணா, டி வள்ளியம்மன்.
மறைமொழியாக நின்று ஆஹ் முன்னிலை பொறுமொழியாக சொல்லுவது வழக்கம் என்று ஒரு பனிரெண்டு வாயில்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே தோழிக்கு அதிகமான இடம். அந்த தலைவனை ரொம்ப பழித்து சொல்றதை விட திட்டியும் சொல்லக்கூடிய அளவுக்கு தோழிக்கு அங்கே பங்குண்டு. இதுதான் இந்த வாயில்கள் என்ற சிறப்பில ஒவ்வொருத்தரையும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த கற்பு காலத்துல பிரிந்து போகின்ற நிலையை வந்து சொல்லியிருக்காங்க. கல்விக்காக, போருக்காக, தூதுக்காக, காவலுக்காக, வினைக்காக, பொருளுக்காக இப்படி பிரிந்து போகின்ற நிலைகள் எல்லாம் இந்த கற்பியல்ல வச்சு சொல்லி இருக்கிறாங்க. கல்விக்கு மட்டும் மூன்று ஆண்டு, மற்றதுக்கெல்லாம் ஒரு வருஷம். இதையெல்லாம் எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு இந்த தலைவன் தலைவி பற்றி பேசுகிற அந்த மூணு சூத்திரத்தை மட்டும் நான் இங்கே சொல்லலாம்னு நினைக்கிறேன். பதினொன்னாவது சூத்திரம் வந்து தலைவிக்குரிய பண்பாடுகளா சொல்லியிருக்கிறாங்க. என்ன பண்பாடுகள் அப்படின்னாக்கா, கணவனை கைப்பிடித்த பின்னால கணவன் சொற்கேட்டு ஒழுகணும். அவங்களுடைய பெற்றோர்கள், மாமன் மாமி, அம்மா அப்பா, அவங்களுடைய சுற்றத்தார், நம்முடைய சுற்றத்தார் எல்லாரையும் பேணணும். புதிதாக வருகின்ற விருந்தினர்களையும் பேணணும். அப்படிப்பட்ட ஒரு தகைமையோடு அந்த பெண் நடக்கணும். நல்ல பணக்கார இடமா இருந்தா இருக்கின்ற செல்வத்தை வைத்து பகிர்ந்து விருந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா தன்னுடைய வீட்டுல குடம் நீர் கொண்டு அட்டித்து உண்ணுகின்ற இடுக்கண்ணான வாழ்க்கை. ஒரு குடம் தண்ணீர் இருக்குது, அந்த தண்ணீரை வச்சு நீ சமையல் செய்து வீட்டுக்கும் சரி வந்த விருந்தினருக்கும் சரி படைக்கக்கூடிய அளவுக்கு உன்னுடைய தகுதியை மேம்படுத்தி கொள்ளணுங்கிற அளவுல இருந்தாலும் சரி, அல்லது கடல் போல் சுற்றம் வருமா, கடல் போல கடலையே வற்ற செய்கின்ற சுற்றங்கள் வந்து சாப்பிட உட்கார்ந்தா அத்தனை பேருக்கும் நீ சாப்பாடு செய்து போடணும். இது தலைவிக்கு. ஆக தலைவிக்குன்னு வச்சு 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 அடுக்கிட்டார் தொல்காப்பியர். இந்த தலைமகனை பத்தி பார்த்தா தலைமகனுக்கு காம கிழத்தியர், வதுவை மனைவியர், தொன்முறை மனைவியர், அப்புறம் மறுபடியும் வதுவை காம கிழத்தியர், அப்ப வீட்டுல இருக்கிறவங்க இப்படி எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எல்லாத்தோட இருந்தாலும் தலைவி பொறுத்து போகணும். தொல்காப்பியர் அந்த காலத்துல எதை பார்த்து எழுதுனாருன்னு தெரியல. நிஜமாலும் இப்ப எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. என்னுடைய தொல்காப்பியர்னு ஆரம்பத்துல இருந்து கடைசி வரையில உள்ள நூற்பாக்கள் அத்தனையும் நாங்க மனப்பாடமா சொல்லுவோம் படிக்கிற காலத்துல. இப்ப கற்பியல்ல பார்க்கும்போது எனக்கு இவ்வளவு சுற்றங்களை கணவன் வைத்திருந்தாலும் கூட அந்த சுற்றத்தில் ஒரு பெண் காமக்கிழத்தி வந்து தலைவியினுடைய மகன் வீதியிலே விளையாடும் போது அந்த காமக்கிழத்தி வந்து எடுப்பாளாம், உச்சி மோந்து முத்தமெல்லாம் கொடுத்து இருப்பாளாம். அதை தலைவி பார்க்கும்போது, நீ என்னுடைய காமக்கிழத்தி தானே, என்னுடைய கணவனுடைய இப்ப சொல்ற மாதிரி வச்சுக்கோங்களேன், காமக்கிழத்தி தானே, உன்னோட நான் பேச மாட்டேன், வெடுக்குன்னு குழந்தைய எடுத்துட்டு வரக்கூடாதான். அந்த பெண்ணையும் நீ என் கணவனுக்கு காமக்கிழத்தி தானே அப்படின்னு சொல்லி அரவணைச்சு கொண்டு போகணுமாமா. என்ன அநியாயமா இருக்குது அந்த காலத்துல தொல்காப்பியர் எழுதுனது. தொல்காப்பியரே, இன்னைக்கு நான் ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறேன். இப்படி எல்லாம் இருந்ததுன்னா இந்த காலத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டம். எத்தனை பேரை பார்க்கறது, இதெல்லாம் தப்பு இல்லை. ஆண்மகனுக்கு ஒரு இலக்கணம், பெண்ணுக்கு ஒரு இலக்கணம் என்று வகுத்த நிலை ஏன் வந்தது? பரத்தமை என்ற ஒரு சொல்லை ஏன் போட்டார் திருவள்ளுவர்? அதனால் தான் சொன்னார், ஒரு ஆண்மகனை பார்த்து டே பரத்தா என்று சொல்லி அழைக்கின்றார். பொண்ணு கண்ணின் பொது உண்பு, இந்த வீதியில இருக்கிற எல்லாரும் உன்னுடைய நீ மார்புல திறந்து போட்டு வர்ற சட்டையோ மாலையோ நிறைய போட்டுக்காம மார்பை திறந்து போட்டு வர்ற உன்னுடைய மார்பின் அழகை பார்த்து எல்லா பெண்களும் அந்த கண்ணை பார்த்து கண்ணிலே பார்த்து அழகை நுகர்ந்திருப்பார்கள். அதனால நீ பரத்தன் நன்னேன் பரத்த நின் மார்பு அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லியிருக்கிறார். அதை திருவள்ளுவர் தான் சொல்லியிருக்கிறார். திருவள்ளுவரே ரொம்ப நன்றி எங்களுக்காக குரல் கொடுத்து. ஒரு இடத்துல ஆண்மகனை பரத்த என்று சொல்லிவிட்டீர்கள் என்றால் எத்தனை பெருமை. அப்ப தொல்காப்பியர் முழுமையா படிச்சிருப்பாரு, வாழ்க்கையில முழுமையா அனுபவிச்சிருப்பார். ஏன் வாசுகி எப்படிப்பட்ட நிலையிலே வள்ளுவருக்கு இருந்தார் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனால அதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க வேண்டாம். ஆக இப்படி வாழ்கின்ற நிலையை பெண்ணுக்கு தான் அதிகமா ஒரு பாரத்தை ஏற்றி வைத்து, ஆண்மகன் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அவன் வரும்பொழுது இந்த பெண்மை அவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? தாய்போல் கழுவி தழுவி கொள்ளணுமா, அம்மா மாதிரி அந்த ஆண்மகனை. அப்புறம் அவனுக்கு துன்பம் வந்த போது நீ துன்பப்படாதே நான் இருக்கிறேன்னு சொல்லி ஆறுதல் சொல்லணுமா. அப்படி அந்த தலைவியை படைத்திருக்கின்றார்கள். ஆனால் ரெண்டு ஒரு பன்னெண்டு நாள் தான் அந்த தலைவன் தலைவியை விட்டு பிரிய மாட்டாரா. பூப்பின் புறப்பாடு ஈராறு நாளும் நீ தகன்று உரையார் என்மனார் புலவர். ஏன் நல்ல சந்ததி வரணும். பூப்பின் புறப்பாடு ஈராறு நாளும் பன்னெண்டு பன்னெண்டு நாட்களுக்கு தான் அவள் ருதுவாகி, அதாவது மாத விடாய் காலத்துல அந்த மூணு நாள் சேராம மற்ற பன்னெண்டு நாள் அடுத்தடுத்து வருகின்ற பன்னெண்டு நாள்ல சேர்ந்தாதான் நல்ல தலைமுறை கரு உண்டாகும். அப்போ கரு வளர்ச்சிக்கு, தலைமுறை வளர்ச்சிக்கு, தலைமுறை நல்லாக இருக்கணும்னா இந்த பெண்ணனுடைய பொறுமை, அன்பு, பாசம், நேசம் எல்லாம் அந்த குழந்தைக்கு வரணுங்கிறதுனால அந்த பன்னெண்டு நாள் தான் தலைவியோட சேர்ந்திருப்பாராம். மற்றபடி ஆடல் பாடல் யாரும் புலனும் காவும் தொட்டு விளையாடுகின்ற காலம் உண்டு. அதற்கெல்லாம் வேறு வேறு பெண்களோட தலைவியும் போவாளாம், பார்த்துட்டு இருப்பாளாம், அவங்களோட விளையாடுறதெல்லாம். இந்த மாதிரியாக இருக்கின்ற நிலையிலே பெண்ணுக்குத்தான் நிறைந்த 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 பொறுப்புகளை தந்திருக்கிறார் தொல்காப்பியர் அவர்கள். அதனாலே அவர் சொல்லுகின்றார், ஒரே பெண் ஒரே ஆண்மகனை மனத்தால் நினைத்தும் வாயினால் அவன் பெயரை சொல்லியும் அவன்தான் எனக்கு கணவன், அவன்தான் எனக்கு கணவன் என்று சொல்லியும் உடலாலும் அவனோடு மட்டுமே புணர்ச்சியை வைத்துக் கொள்ளுகின்ற அந்த நிலைதான் கற்பு. ஒத்த கிழவனும் கிழத்தியும் காண்பர். அப்போ அந்த நிலையில ஒரு பெண்ணுக்கு வரையறுத்த தொல்காப்பியர் ஏன் ஆணுக்கு அதை வரையறுக்கவில்லை என்று அவர் முன்னாலே இன்று நான் கேள்வியை வைத்துவிட்டு என்னுடைய என்னுடைய உரையை இந்த கடைசி பாட்டு பாருங்க. நினைவையின் பிரிந்தவர், வினை காரணமாக பிரிந்து சென்ற அந்த தலைவன் மீண்டும் தலைவியை காண வருகின்றார். வரும் பொழுது எந்த இடத்திலும் அவர் தங்கவில்லை. ஏன் தங்கவில்லை என்றால், தலைவியின் மேல் வைத்த அன்பினால், தலைவியை பார்க்க வேண்டும் என்ற காதலினால் வேகத்தோடு வருகிறார். அவர் தேரிலே வருகிறார். தேரிலே குதிரை பூட்டப்பட்டிருக்கிறது. அந்த குதிரையின் வேகம் இவருடைய மனோவேகத்தை விட கம்மியா தான் வருது. இவர் மனோவேகத்துல தலைவி கிட்ட போயிட்டார். அந்த அளவுல தலைவியை பார்க்கின்ற அந்த காதலை அந்த ஒரு பாடலிலே வைத்து சொல்லியிருக்கின்றார். அதை நாம் இன்று அந்த பாட்டையார் முழுமையாக சொல்வதற்கு நேரம். நீங்க நினைச்சு பாருங்க, ஏன் நம்ம நேரத்தை கடைபிடிக்கிறது இல்லை? நீங்க நேரத்தை ஏன் கடைபிடி, சரி அது போன நிறைய போயிடும். முடிஞ்ச அளவு நேரத்தை கடைபிடிப்போம். எந்த நேரத்துக்கு சொல்றாங்களோ அந்த நேரத்துக்கு வருவோம். அந்த நேரத்துல நம்ம பேசுவோம். ஒருத்தர் பேசுறதுடைய நேரத்தை இன்னொருத்தர் பேசுறதுக்கு எடுத்துக்க வேண்டாம். அப்ப என்ன ஆகுதுன்னா அப்படியே வளவளன்னு போகுது. பேச வந்தவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு இது இல்லாம போகுது. செய்ய சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏனோதான் என்று சொல்லுகின்ற வகையிலே தான் அமையுது. புரியுதுங்களா? என்னை பொறுத்து நான் சொல்றேன், நான் மற்றவங்களை பொறுத்து நான் சொல்லலை. அதனால முடிஞ்ச அளவு க கடைப்பிடிப்போம். என்ன செய்தியோ அதை மட்டும் பேசுவோம். அது மாதிரி இப்ப இந்த செய்தியை மட்டும் பேசி நான் விடைபெற நினைக்கின்றேன். என்ன? காமஞ்சான்ற கடைக்கோட்காலை ஏமஞ்சான்ற மக்களோடு துவன்றி அறம்புரி சுற்றமோடு கிழவனும் கிழத்தியும் சிறந்தது பயிற்றல் இறந்ததன் பயனே. அறம்புரி சுற்றமோடு இந்த தலைவன் தலைவியாக இருந்தவர்கள் இப்பொழுது இல்லத்திற்கு உரிமையுடையாக அப்பா அம்மாவாக ஆகியிருக்கிற காரணத்தினாலே, அந்த குடும்பத்தை கொண்டு செல்ல வேண்டிய பாங்கு அவர்கள் கையில் இருப்பதனாலே, அந்த உரிமை உடையவர்கள் அந்த குடும்பத்திற்கு மட்டுமல்ல அந்த பரம்பரைக்கே உரிமை உடையவர்களாக விளங்கி தர்ம காரியங்களை செய்ய வேண்டும். அப்போ இல்லத்திலிருந்து இன்பம் அனுபவித்த நாள் முடிந்துவிட்ட நிலையிலே அவரவர்கள் மனம்தான் அதற்கு காரணம். அப்படிப்பட்ட நிலையிலே தன்னுடைய குழந்தைகள் வேற குழந்தைகளோடு அறம்புரி சுற்றமோடு தர்மத்தை வேண்டுகின்ற அந்த சுற்றத்தாரோடு சேர்ந்து கொண்டு வந்து சிறந்தது பயிற்றல், மிக்க சிறப்பான முறையிலே மக்களுக்கு பயன்படுகின்ற அளவுக்கு தான தர்மங்களை எல்லாம் செய்து நல்ல முறையிலே வாழ்ந்து பிறகு இறைவன் திருவருளால் இறைவனுடைய அடை இறைவனுடைய திருவடியை அடைவதற்கு, முக்தியை அடைவதற்கு அவர்கள் பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்க வேண்டும். அதுதான். அப்போ இல்லறத்திலிருந்து எங்கே வந்து விட்டார்கள்? பிரம்மச்சரியம் போய் இல்லறம் வந்தது.
இல்லறத்திலிருந்து அந்த வாழ்க்கையெல்லாம் நெடிதாக வாழ்ந்து அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அனுபவித்து இறுதி நாட்கள் எங்கே வருகின்றது? வானப்பிரஸ்தத்திற்கு வருகிறார்கள். இல்லத்தில் இருந்து கொண்டே வானப்பிரஸ்த வாழ்க்கையில எப்படி இருக்க வேண்டுமோ, பிறருக்கு உதவி செய்வது, தான தர்மங்கள் செய்வது, வந்தோரை வரவேற்பது என்ற பிற பரோபகார காரியங்களை செய்து கொண்டு வாழ்கின்ற வாழ்க்கையிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டு மக்களுக்கும் அதை பழக்கி, பேரன் பேத்திகளுக்கும் அதை பழக்கி, வருகின்ற சந்ததியினர் இம்மாதிரியான முறையிலே வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பதை கற்பித்து இவர்கள் இரண்டு பேரும் இறைவன் திருவடியை அடைவதற்குண்டான வாழ்க்கையை சொல்லுவதுதான் இந்த கற்பியல்லை இறுதியிலே முடிக்கிறார். இதை நீங்கள் ஆன்மீகத்தோடு இணைத்து பாருங்கள். வினைவயின் பிரிந்தோன், அந்த ஐம்பத்தி ஒன்னாம் சூத்திரம், இப்ப நாம் சொன்னது கடைசி சூத்திரம் ஐம்பத்தி மூன்றாவது சூத்திரம். அதுக்கு முன்னால் ஐம்பத்தி ஒன்றாவது சூத்திரம் எடுத்து பாருங்க, அதுல சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கலாம். ம் இதுதான் ஐம்பத்தி ஒன்றாவது சூத்திரம். ஆ, இப்ப சொன்னது ஐம்பத்தி ஒன்னாவது சூத்திரம், கடைசி சூத்திரம் பாருங்க. வினைவை பிரிந்தோன் மீண்டு வரும் காலை இடைச்சுரம் மருங்கில் தவிர்தல் இல்லை, உள்ளம் போல உற்றுழி உதவும் புள்ளியற் கலிமா உடைமையான. அப்ப ஐம்பத்தி ஒன்றாவது சூத்திரத்துல இல்லறத்தானுக்குரிய கடமை என்னன்னு சொன்னவர் கடைசியில என்ன சொல்றாரு? அதையெல்லாம் இயற்றி இந்த கற்பியல் முடிவுல உங்களுக்கு என்ன தருகிறது அப்படின்னா இறைவன் திருவடியை அடைவதற்குரிய முக்தியை வேண்டுகின்ற நிலை. இப்ப நம்ம இந்த உடம்பெடுத்து வந்திருக்கிற வினையினால் கிடைத்ததுதான் இந்த உடம்பு. வினை போகமே தேகம் கண்டா என்று குமரகுருபரர் சொல்லுவார். நமக்கு முன்வினை பற்றியும் அல்லது முற்பிறவி அல்லது வரும் பிறவி இரண்டை பற்றியும் நம்முடைய சமயத்திலே நம்பிக்கை உண்டு. அந்த வகையிலே முற்பிறவிகளில் செய்த வினை, இப்பொழுது செய்து கொண்டிருக்கிற வினை, இதெல்லாம் சேர்ந்து வருவினையை நமக்கு ஊட்டுவிக்கும். அப்படி அந்த முற்பிறவியிலே செய்த எத்தனையோ வினை, நீங்கள் திருவாசகத்துல படிச்சிருப்பீங்க, புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி எக்ஸெட்ரா படிச்சிருப்பீங்க. மறுபடியும் நான் சொல்ல வேணுமா? புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் பிறந்தழைத்தேன் எம்பெருமான். மாணிக்கவாசகர் மூச்சு விடுறார், இத்தனை பிறவியிலும் பிறந்து பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். அப்ப எத்தனையோ பிறவிகள்ல அவர் செய்த புண்ணியம் இந்த பிறவியில் அவருக்கு கிடைச்ச இறைவன் திருவடி அடைவதற்குண்டான காரியங்களை செய்ய வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. அதுபோல அந்த வினையினால் கிடைத்த பிறவிதான் இந்த பிறவி நமக்கு. இந்த வினை போகம்தான் தேகம். இந்த வினையை நாம் அனுபவிக்க கருதி அந்த வினையை அனுபவிக்க கழிக்கின்ற இந்த காலத்திலே வினை வயின் பிரிந்தோன் இந்த வினை காரணமாக பிரிந்து சென்றவன் எங்கே? இறைவனுக்குரிய காரியங்களை செய்வதற்காக பிரிந்து சென்றவன். இப்ப தலைவன் தலைவி இல்லை, இறைவன் ஒருவன் தான். நாம் எல்லோருமே தலைவர்கள். ஆண் மக்களாகிய நாம் எல்லோருமே தலைவிகள். அதனால இப்ப நம்ம நமக்காக பேசுறோம். அப்படி நம்ம இந்த வினை போகத்தை கழிப்பதற்காக நற்காரியங்களை செய்து புண்ணியம் தேடுவதற்காக சென்றன்னா இப்பொழுது திரும்பி வருகின்றோம். எப்படி? வினை வயது பிரிந்தவர்கள் நாம் மீண்டு வரும் காலை மீண்டும் எங்கே வருகிறோம்? இறைவனை பார்க்க வேண்டும், இறைவனை வணங்க வேண்டும், இறைவன் திருவடியில் சென்று சேர வேண்டும் என்ற எண்ணம் முழுமையாக மந்திர ஜபம், தியானம், தவம் இவற்றையெல்லாம் மேற்கொண்டு நம்மை மேன்மைப்படுத்தி கொண்டு இறைவனை நோக்கி, நம்முடைய தலைவனை நோக்கி நாம் மீண்டு வருகின்றோம். அப்படி மீண்டு வரும் காலை மீண்டு வருகின்ற பொழுது இடையில எங்கும் தங்க வேண்டிய அவசியம் இருக்காது, இருக்கக்கூடாது. ஓ, நாம் இதுவரையிலும் சிவபெருமானைத்தானே தலைவனாக கொண்டோம், சைவ சமயம் என்னது சொல்லுகின்றது? இல்லை சாக்தம் எப்படி சொல்லுகின்றது? இல்லை காணாபத்தியம் எப்படி சொல்லுகின்றது? இல்லை கௌமாரம் எப்படி சொல்லுகின்றது? ஓ, இந்த வழியில் போனால் நன்றாக இருக்குமோ, அந்த வழியில் போனால் நன்றாக இருக்குமோ என்று மனதிலே ஆற்றாமை கொள்ளாமல் சிவனே நம் தலைவர், எப்படி நாம் காதலித்த தலைவனையே நாம் கைப்பிடித்து அவனே என்று காலம் முழுக்க வாழ்கின்றோமோ அதுபோலத்தான் இங்கே இறைவனை நாடி அவனே நம் தலைவன் என்று வேகமாக ஓடி வருகிறோம். வேகமாக ஓடி வரும் பொழுது இந்த இடைச்செருகல்களில் எல்லாம் மனம் போகாமல், அதுவும் அங்கே ஒரு பூங்கா இருக்கிறது, இங்கே நவமணிகள் எரி எரியப்பட்டிருக்கின்றன என்று நம்முடைய கருத்தை வேறு வேறு சிந்தனையிலே செலுத்தாமல் சிவபெருமானே அல்லது அவரவர்கள் எந்த இறைவனை வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அது அது ஒண்ணு நம்ம மறுப்பு கிடையாது. அப்படி அந்த இறைவனை நோக்கி ஓடி வருகிறோம். அதை எப்படி சொல்லுகிறார் என்றால், குதிரையை பூட்டிய தேரிலே தலைவன் வருகின்றானாம். அப்படி குதிரை பூட்டிய தேரிலே வரும் குதிரை தான் வேகத்திற்கு இலக்கணம். நம்ம மின்சாரம் வச்சிருக்கோம், மோட்டர் வச்சிருக்கோம், எத்தனை ஹார்ஸ் பவர்னு கேட்கிறோம், எத்தனை ஹார்ஸ் பவர், எத்தனை குதிரை வேகம், அந்த குதிரையினுடைய வேகத்தை தான் நம்ம அளவு கணக்கீடா வச்சிருக்கிறோம். அந்த குதிரை அவ்வளவு வேகமாக ஓடி வரும். அதை விட நம்முடைய தலைவனை நோக்கி நம் மனம் மிகவும் வேகமாக சென்று விட்டது. யாரிடம்? நாம் காதலித்த, இப்பொழுது காதலித்துக் கொண்டிருக்கின்ற, இப்பொழுது நாம் அவன் திருவடியை அடைய வேண்டும் என்று ஒரே மூச்சாக எண்ணிக்கொண்டிருக்கின்ற தலைவனை நோக்கி நம் மனம் அவரிடம் முதலிலே சென்று விட்டது.
நாம் இறைவன் திருவடியிலே கூடிவிட்டோம். தலைவியும் தலைவனும் சிறந்தது பயிற்றினார்கள். அதனால் கடந்து வந்த இல்லற வாழ்க்கையினுடைய பயன், இறந்ததன் பயன். இறந்ததன் என்ற சொல்லு மூணு இடத்துல இதே கற்பியல்ல தொல்காப்பியர் சொல்றாரு, மூணு சூத்திரத்துல, இதே சூத்திரத்துல. இப்ப நீங்க இதெல்லாம் இதனோட எல்லாம் இணைச்சு பார்க்கணும். இல்வாழ்க்கை, மனைமாட்சி, மக்கள் பேரு, வாழ்க்கை முறை. கடைசியில அவர் வீடு வேறுங்கிறத சொல்லல, ஆனா சொல்லி இருக்கிறாரு அறத்துப்பால் கடைசியில வேறு வேறு பெயர்ல. அந்த அப்ப மனிதனுடைய வாழ்க்கை பிறந்தது முதல் வாழ்கின்ற வரையிலே இந்த ஒழுக்கத்தை, இல்வாழ்க்கைக்கு வேண்டிய ஒழுக்கத்தை, இந்த உலகத்திலே அனுபவிக்க வேண்டிய ஒழுக்கத்தை எல்லாம் கடைபிடித்து நல்ல முறையிலே வாழ்ந்து இறுதியிலே இறைவன் திருவடியை அடைகின்ற அந்த வாழ்க்கைக்கு நம்மை தயார்படுத்திக் கொண்டு அவனிடம் சேர்ந்து பேரின்பம் அனுபவிக்க வேண்டும் என்ற ஒன்றுதான் மனித வாழ்க்கையிலே நமக்கு உரியது என்பதை இந்த கற்பு நிலையிலே நின்று நம்முடைய தொல்காப்பியர் பொதுவாக வாழ்கின்ற நம்முடைய உலக வாழ்க்கைக்கும் சிறப்பாக வேண்டும் என்கின்ற அந்த இறை பரவாழ்க்கைக்கும் நமக்கு சொல்லி இருக்கிறார். எனவே வினை வை பிரிந்தோமாகிய நாம் மீண்டு வரும் காலை இடைச்சுர மருங்கில் தவறுவது இல்லை. இடைக்காலத்திலே எங்கும் நாம் நம்முடைய மனதை நிறுத்தி நாம் தங்கி வேறு வேறு எண்ணங்களுக்கு போவதில்லை. எப்படி உள்ளம் போல உற்றுழி உதவும், நம்முடைய உள்ளம்தான் நமக்கு தகுந்த இடத்துல கை கொடுப்பது நம்முடைய உள்ளம்தான். நீங்க என்னதான் யாருதான் சொன்னாலும் உங்களுடைய மனசு என்ன நினைக்குதோ அதைத்தான் நீங்க செய்வீங்க. இது உங்களுக்கே தெரியும், நல்லாவே தெரியும். யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவீங்க. ஆனா உங்களுடைய உள்ளம் எதை சொல்லுகிறதோ அதைத்தான், உங்களுடைய உள்ளம் எதை சரி என்று சொல்லுகிறதோ அதைத்தான் செயல்படுவீர்கள். அதுபோல அந்த உள்ளம் போல உற்றுழி உதவுகின்ற ஒரு பொருள் நமக்கு இல்லை. அப்படி குதிரையா இருந்து குதிரையினுடைய வேகம் என்ன, அதெல்லாம் பின்னாலதான் என்று சொல்லி அந்த புள்ளியல் களிமா உடைமையான புள்ளியல் வேகமாக வருகின்ற அந்த குதிரைக்கு லட்சணம் சொல்றாங்க புள்ளியல் களிமான்லாம். அந்த மாதிரி குதிரையின் வேகத்தை விட நம்முடைய மனமானது இறைவன் திருவடியை நோக்கி விரைந்து வந்து அவன் திருவடியிலே இருந்து பேரின்பம் காண வேண்டும். அப்பொழுதுதான் மறுபிறப்பு இல்லை, மறு வாழ்க்கை இல்லை. இந்த தலைவன் தலைவி கிழவன் கிழத்தியாகி இல்லறத்திலே கடைபிடித்து வாழ்கின்ற வாழ்க்கை, எல்லாரையும் பேணி வாழ்கின்ற வாழ்க்கை எதற்காக? சிறந்தது பயிற்றலுக்காக. சிறந்தது பயிற்றி இறைவனிடம் அடைவதற்காக. சிறந்தது பயிற்றல்னா நீங்க இறைவனடை அடைவதற்கு சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற வகையில எல்லா நிலைகளிலும் இருந்து தானம் தவம் எல்லாமே செய்து வாழ்கின்ற முறையை நாம் இல்லறத்தில் இருந்து கொண்டே வானப்பிரஸ்த வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு அவன் திருவடியை அடைவதற்காக நாம் செய்த கடந்த காலத்திலே நாம் செய்த அவையெல்லாம் இறைவன் திருவடியை அடைவதற்குத்தான் என்று சொல்லுகின்ற வகையிலே தொல்காப்பியர் இந்த பொதுவான இல்லற வாழ்க்கையிலே, இகத்திற்குரிய இல்லற வாழ்க்கையிலே சொல்லியிருந்தாலும் அது பரத்திற்குரிய இல்வாழ்க்கையாகவும் அவர் சொல்லியிருக்கிறார் என்பதை சொல்லி, இதுதான் கற்பியல் என்ற நிலையிலே தொல்காப்பியர் கூறிய கருத்து என்று சொல்லி அடியனுடைய உரையை, சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.